அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கட்டி மூணு நாலு நாளாக சரியான மழை போட்டு எடுத்துருச்சு. பயங்கரமான மழை. ஸோ கோழிங்கெல்லாம் ஃபுல்லாலாம் திறந்து விடல, கொஞ்சம் லைட்டாக ஒரு ரெண்டு நாள் கோழியே திறக்கலை. ஆக்சுவலாக இன்றைக்கி தான் வந்து ஒரு காலையில் நேரத்துலேயே திறந்துட்டு. டேய் போங்கடா போங்கடா, போ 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 போ, நேரத்துலேயே திறந்துட்டுருக்கு. நட்டி திறந்து விட மாட்டேன். நீங்கள் பண்ணுற ராவடி. அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சின்ன கருப்பும் முட்டை போட ஆரம்பிச்சிருச்சு ஆக்சுவலாக. ஸோ இது வந்து அந்த முதல்ல போட்டுக்கிட்டு இருக்க கோழியோட முட்டை, இது சின்ன கருப்போட முட்டை. இப்போ ஃபஸ்ட்டு போடுறது தான் யாருன்னு தெரியல, அது யாருன்னு கண்டுபிடிக்க முடிய மாட்டேங்குது. ஏன்னா காலையில் திறந்து விடுற டைம்லேயே போட்டுருது. இது யார் போடுறா எதுன்னு தெரிய மாட்டேங்குது. இல்லை வாத்துங்க எதுவும் போடுதா மட்டும் தெரிய மாட்டேங்குது. என்ன இதுக்கு என்ன ஐடியான்னு தெரியல. சரி விட்டு பார்ப்போம். அடையும் உட்காரல. போ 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 போ. எப்படியும் அடை உட்காரும்ல, உட்காந்துச்சுன்னா பார்த்துக்கலாம். எல்லாம் இங்கே புதற்குள்ளே போயிட்டாங்க. காலையில் திறந்து விட்டோம். நேற்று ஒரு மதியானம் பக்கம் திறந்து விட்டேன். இன்னைக்கு காலையில் நேரத்துலேயே திறந்து விட்டேன். திறந்து விட்டு எல்லாம் புதற்குள்ளே போயிடுச்சு. இங்கே பாருங்க, ராக்கி எங்கே உட்காந்துருக்கா பார்த்தீங்க. அந்த ப்ரௌன் ப்ரௌன் கலர் குட்டி நாய் எங்கேயோ போயிடுச்சு. அவன் பாவமேன்ட்டு பிடிச்சி வச்சிருந்தா அது எங்கேயோ ஓடி போயிடுச்சு. சரியான மழை பெஞ்சிச்சு இந்த மூணு நாலு நாளில் கண்டினியூஸாக பெஞ்சு. அது சனிக்கிழமை பிடிச்ச மழையெல்லாம் இது திங்கக்கிழமை நைட்டு வரைக்கும் விடாமல் பெஞ்சு. ஜாலியாக உட்காந்துருக்கேன். இதுதான் செட்டப் பயங்கரமாக இருக்குது. நான் பக்கத்தில் வர மாட்டேன். ஏ ப்ரௌனி வாங்க வாங்க. நல்லா குலைக்க ஆரம்பிக்குது இப்பயே, பழகிக்கிறான் நல்லா.
ஸோ இன்னைக்கு நல்லா மேய்ஞ்சிட்டு அப்படியே எல்லாம் உள்ளே வந்துட்டாங்க. மணி நாலாச்சு. இவங்களை அடைச்சி விட்டாதான் அடுத்தது நம்ம வேலையை பார்க்க முடியும். கடைக்கு போனோம். ஆக்சுவலாக இந்த முட்டை போடுறது தான் யாருன்னே இன்னும் கண்டே பிடிக்க முடியல. கிட்டத்தட்ட இது வரைக்கும் ஒரு பன்னெண்டு பதிமூணு முட்டை பக்கம் போட்டிருக்கு. ஆனால் எது போடுது அதை மட்டும் கண்டுபிடிக்க முடியல. இதுக்கு ஏதாச்சும் ஒரு ஐடியா இருக்கா? யாராச்சும் ஃபோனை வச்சு நைட்டு வச்சு ரெக்கார்ட் பண்ணி விட்றணும். அப்படி எதுவும் பண்ணி பார்ப்போமான்ட்டு ஒரு இதாக இருக்குது. ஆனால் எது வந்து முட்டை போடுதுன்னு கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டோம்னா இதாக இருக்கும்ல. ஓடு ஓடு ஓடு, போ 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 போ. இல்லை, இந்த வாத்துங்க எதுவும் முட்டை போடுதா? வாத்துங்க வந்து அப்படி உள்ளார போய் கரெக்டாக போடாது எனக்கு தெரிஞ்சு. ஆனால் கரெக்டாக ரெண்டு நாள், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் போடுது, இல்லைனாட்டி ரெண்டு நாள் விட்டு ஒரு நாள் போடுது. எங்கே சின்ன கருப்பு காணோம், சின்னவளை காணாமே, சின்ன கருப்பையே காணாம். எங்கே போயிட்டா? வந்துச்சே உள்ளார. அவன் மட்டும் ஸ்பெஷல். உள்ளார இருக்கல, உள்ளாரெல்லாம் இல்லை. அப்புறம் எங்கே போச்சு ஆத்தே? எனக்கு தெரிஞ்சு கரெக்டாக முட்டை போடுறது அது ஒன்று தான். அது எங்கே போச்சு? பெரிய கருப்பு வந்துருச்சு, மஞ்சள் ரெண்டும் வந்துருச்சு, கருப்பு மட்டும் காணாம. ஏர் வேலை இங்கே இப்படி கிளறி இருக்கிறது. ஹேய் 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 ஹே ராகி, வாங்கிட்டு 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 எங்கே அதை மட்டும் காணாமே. அது மெய் மறந்து போய் மேய ஆரம்பிச்சிடும். கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம். விரட்டுறப்ப எல்லாத்தையும் ஒன்றா தானே விரட்டி விட்டேன். ராக்கி வா. எங்கே போச்சு? எங்கே போச்சு ஆத்தி? ஆளை காணாமே. ஒரே நிமிஷம் அப்படி போய் அவனை தேடிட்டு வந்துடலாம்.
இந்த பார், நம்ம இங்கே தேடிக்கிட்டு இருந்தோம்னா அது எங்கிட்டு போய் எங்கேயோ போகுது. உள்ளார போயிடுச்சா? இங்கே இப்போ தான் நான் பார்த்தேன். இந்த பார், ஓடுறோம் ஓடுறோம், உள்ளார ஓடிட்டேன். போ. இவன் இவனை லைட்டாக அவுத்து விட்றது அப்பப்போ. கொஞ்சம் நல்லா ஓடி ஆடி விளையாண்டாதான் சீக்கிரம் பெருசாகும்னுவாங்க. அதனால் அப்படி திறந்து விட்டுறது. இந்த வாத்துங்கன்னா நானும் தூக்கிடலான்னு பார்க்குறேன், ஆனால் அதுக்கு டைம் வர மாட்டேங்குது. சரி இருந்துட்டு போகுதுன்னு விட்டேன். ஸோ இவ கருப்பி முட்டை போடுறா கன்ஃபார்ம். இன்னொரு முட்டை யார் போடுறா, இது எப்படி கண்டுபிடிக்கிறது? இதுக்கு ஏதாச்சும் ஐடியா இருந்தால் சொல்லுங்கள் யாராச்சும்.